நம்மை படைத்த பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் பாவத்திலிருந்து மீட்டெடுத்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்தும் பரிசுத்த வாழ்வை வாழ வைக்கிற தூய ஆவியிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். ஜெபம் தந்தையிடத்துல மகன் கேட்கிறது, தாழ்மையோடு பணியோடு கேட்கிறது ஜெபம். அதே போலதான் நம்மை படைத்த கடவுளிடத்தில் நாம் தாழ்மையோடு பணிவோடு கீழ்ப்படிந்து கேட்பது. ஜெபத்திலே நாம் தற்பெருமையை கொள்ளக்கூடாது. ஜெபத்திலே நம்முடைய மேன்மையை காட்டக்கூடாது. ஜெபத்திலே வாக்குவரங்களை காட்டக்கூடாது. மாறாக ஜெபிக்கிற நமக்கும் கேட்கிற பிறருக்கோ புரிகிற விதமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஜெபம் மொழி அல்ல, விதம் அல்ல. மாறாக அந்த கீழ்ப்படிதலை, தாழ்மையை கடவுள் பார்க்கிறார். வேதத்தோட நம்ம பார்க்கிறோம், பரிசேயன் ஆயக்காரன் ஜெபிக்கும்படியாக ஆலயத்திற்கு போகிறார்கள். அந்த இடத்துல பரிசேயன் என்ன செய்கிறான்? கடவுளுடைய ஆலயத்துக்குள்ளாக போயிட்டு, நான் தரிசனம் பார்க்க தருகிறேன், உபவாசமா இருக்கிறேன், பரிகாரக்காரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் மற்றவர்களை போல் அல்லாமல் என்று சொல்லி அந்த ஜெபத்துல தற்பெருமைகளை தான் செய்கிறதை மேன்மையாக அவன் ஜெபிக்கிறான். ஆனால் ஆயக்காரன் என்ன செய்கிறான்? கடவுளுடைய ஆலயத்துடைய வாசற்படியிலே நின்று கொண்டு கண்களை வானத்துக்கு நேராக ஏறெடுக்க துணியாமல் மார்பிலே அடித்து கொண்டவனாக தாழ்மையோடு, கடவுளே பாவியாகிய என்மேல் இரங்கும் என்று சொல்லி அவன் ஜெபித்தான். அவனுடைய அந்த தாழ்மை, இயேசு ஆண்டவர் இந்த ஆயக்காரனுடைய ஜெபத்தை ஏற்றுக்கொண்டார், அவனை நீதிமானாக்கினார். காரணம், அந்த ஆயக்காரன் தன்னை தாழ்த்தினான். கடவுளுடைய சமூகத்தில் பிறரோடு தன்னை ஒப்பிட்டுக் கொள்ளல, தான் செய்வதை மேன்மையாக பெருமையாக சொல்லல. ஆனால் அந்த பரிசேயன் தற்பெருமைகளை தான் செய்ததை மேன்மையாக சொன்னான். கடவுள் அதை ஏறெடுக்கவில்லை, அதை கேட்கவில்லை. மாறாக அந்த தாழ்மையான ஆயக்காரனுடைய ஜெபத்தை கடவுள் கேட்டார், அவனை நீதிமானாக்கினார். இன்றைக்கு நம்முடைய ஜெப வாழ்வு எப்படி இருக்கிறது? ஆயக்காரனை போல தாழ்மையோடு கீழ்ப்படிதலோடு இருக்கிறதா, அல்லது பரிசேயனை போல மேன்மை உள்ளதாக தற்பெருமை நிறைந்ததாக இருக்கிறதா? எப்படி நம்முடைய ஜெப வாழ்வு இருக்கிறது? சற்று யோசித்து பார்ப்போம். பரிசேயனை போல அல்ல, ஆயக்காரனை போல நாம் தாழ்மையாக கீழ்ப்படிதலோடு கடவுள் கேட்கிற விதமாக நாம் ஜெபிப்போம். நம்முடைய ஜெபத்தை இயேசு ஆண்டவர் கேட்பார், நம்முடைய ஜெபத்திற்கு மறு உத்தரவு கொடுப்பார். அதான் இந்த இடத்தில் நாம் பார்க்கிறோம், இயேசு ஆண்டவர் ஆயக்காரனுடைய ஜெபத்தை ஏற்றுக்கொண்டதை நாம் இங்கே பார்க்கிறோம். லூக்கா 18ஆம் அதிகாரம் 14வது வசனம் இப்படியாக சொல்கிறது.
அவன் அல்ல, இவனே நீதிமானாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பினான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, கடவுளுடைய சமூகத்துல நம்மை நாமே தாழ்த்துகிற பொழுது, நம்மை நாமே கீழ்ப்படுகிற பொழுது கடவுள் நம்மை உயர்த்துகிறார், நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார், நம்மை நீதிமானாக்குகிறார். இந்த நம்பிக்கையின் வார்த்தையோடு கூட ஆயக்காரனை போல கடவுளுடைய சமூகத்துல தற்பெருமை கொள்ளாமல், நம்மை பற்றி மேன்மையாக எண்ணாமல் நம்மை நாமே தாழ்மையாக ஒப்பு கொடுப்போம். அந்த கீழ்ப்படிதலோடு நாம் ஜெபிப்போம். கடவுள் நம்முடைய ஜெபத்தை கேட்பார், நம்மை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். கண்மலையும் மீட்பருமாகிய பிதாவே, என்னுடைய வாழ்விலே எங்களை கண்ணோக்கி பார்க்கிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். யாரெல்லாம் உம்மிடத்திலே கீழ்ப்படிதலோடு பயபக்தியோடு உமக்குள்ளாக வாழ்கிறார்களோ அவர்களை நீர் உயர்த்த வல்லவராயிருக்கிறீர். தன்னைத்தான் தாழ்த்துகிறவனை நீர் உயர்த்துகிறீர் என்ற அந்த வார்த்தையின்படியாக நாங்கள் கீழ்ப்படிதலோடு தாழ்மையோடு உம்முடைய சமூகத்துல முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற அந்த ஜெப ஜீவியத்தை நீதாமே எங்களுக்கு கிருபையாய் கொடுக்க வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த கீழ்ப்படிதலோடு நாங்கள் வாழ்ந்து எல்லாவற்றிலும் நாங்கள் வெற்றி கொள்ள, எல்லாவற்றிலும் மேன்மை பெற்றுக்கொள்ள கர்த்ததாமே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம். நீதாமே படிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும், படிக்கிற படிப்பிலே கர்த்தர் ஆசீர்வதியும், நல்ல எதிர்கால வாழ்வை தாரும். வேலை செய்கிற எல்லாருக்கும் நீதாமே பலத்தை, சக்தியை, ஆரோக்கியத்தை நிறைவாக கொடுக்க வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஏறெடுக்கிற பயணங்கள், துவங்க போகிற காரியங்கள், வேலைகள் எல்லாவற்றையும் தேவன் தாமே எங்களுக்கு வாய்க்க செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், நீரே எங்களை ஆசீர்வதியும். கேட்டவைகள் குறைவு, கேட்க மறந்த எல்லா நன்மைகளை என்னுடைய வாழ்வில் நிறைவே கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமீன்.